மேஷ ராசி வாழ்க்கை வெளியில் தீ போல ஜொலிக்கும், ஆனால் உள்ளே சில நிழல்களும் இருக்கின்றன. மேஷ ராசிக்காரர்கள் அவர்களின் வாழ்க்கை ஒரு தீப்பொறி மாதிரி. செய்ய நினைத்ததை உடனே செய்து விடுவார்கள். ஆனால் அந்த அவசரம்தான் சில நேரங்களில் பெரிய தவறுகளுக்கு காரணமாகிவிடும். சிறிய விஷயம் கூட நடந்தால் உடனே கோபம் வந்துவிடும். அந்த கோபம் அவர்களை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இழுத்துச் செல்லும். நிதானமின்றி எடுக்கும் முடிவுகள் சில நேரங்களில் வாழ்க்கையை சிக்கலாக்கும். மேலும் பிடிவாதம் அதிகம். நான் சொல்வதே சரி என்ற மனநிலை அவர்களை மற்றவர்களிடமிருந்து விலகச் செய்யும். மேஷ ராசிக்காரர்களின் இன்னொரு குறை பொறுமையின்மை. விஷயங்கள் உடனே நடக்காவிட்டால் அவர்களின் மனசு எரிச்சலால் நிரம்பிவிடும். செலவிலும் அதே மாதிரி. ஆசை வந்துவிட்டால் சிந்திக்காமல் செலவு செய்து பின்னால் கவலைப்படுவார்கள். மொத்தத்தில் சொன்னா மேஷ ராசி வாழ்க்கை ஒரு அரிவாள் மாதிரி கூர்மை கொண்டது. நன்றாக பயன்படுத்தினால் வெற்றி, தவறாக பயன்படுத்தினால் காயம்.